திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் காமதேனுவின் முத்தம். குலதனம் பெருமூச்சுடன் கதையை தொடர்ந்தாள். அந்த பையனின் பெயர் நரேந்திரநாத். நரேன்னு தான் ரேணுகா கூப்பிடுவாள். அவன் இன்னும் ரெண்டு பேரோட ரேணுகாவை சந்திக்க வீட்டுக்கு வந்து ஹாலிலேயே உட்கார்ந்து விட்டான். ரேணுகாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. இருந்தாலும் ஒன்றும் காட்டிக்கொள்ளவில்லை. அப்பாவியா அவங்களுக்கு ஆசி கோரினாள். சரியா அந்த சமயத்தில் அழகர் கோடங்கி உள்ளே வந்து விட்டார். அந்த பையன் நரேன் ஹாலில் உட்கார்ந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. பாண்டி, அந்த பையன்தான் அன்னைக்கு மோட்டார் சைக்கிளில் கொண்டு வந்து சாரட் வண்டியில் இடிச்சிட்டு தகராறு செஞ்சவன் என்றதுமே தந்தையும் மகன்களும் உஷாரானார்கள். ஆட்களை அழைத்து மூணு பேரையும் கம்பத்தில் கட்டி போட்டு விட்டார்கள். தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக உண்மையிலேயே ஆசி வாங்க வந்தவங்க அதிர்ச்சி அடைந்துட்டாங்க. ஐயா, இந்த ஆள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ரேணுகம்மாவுக்கிட்ட ஆசி வாங்கணும், உங்கள் கூட வரலாமான்னு கேட்டார். எங்களுக்கு இவரை பற்றி ஒன்றும் தெரியாதால் சரின்னு சொன்னோம். மற்றபடி இவருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க. அவங்களை அவிழ்த்து விட்டு விட்டு நரேனை மட்டும் தூணிலே கட்டி போட்டிருந்தாங்க. ரேணுகாவோட அப்பா நரேனை எதுக்காக வீட்டுக்கு வந்தேன்னு கேட்டதும் அந்த பையன் கொஞ்சம் கூட பயப்படலை. உங்கள் பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பட்டணத்தில் டாக்டர் படிக்க படிக்கிறேன், எனக்கு உங்கள் பொண்ணை கற்றுக் கொடுக்குறீங்களா அப்படின்னு நேரடியாகவே கேட்டு விட்டான். அவ்வளவுதான். அதற்கு பிறகு அந்த பையனுக்கு விழுந்த அடி உதை உங்கள் அடி எங்கள் அடி இல்லை. இரவு வரைக்கும் அவனை பெல்ட்டாலே விளாசிக்கிட்டே இருந்தாங்க. ராத்திரி அவனை அவிழ்த்து விட்டு அடித்து விரட்டிட்டாங்க. பாவம், உடம்பு தள்ளாடியபடியே வீட்டுக்கு போனான். ரேணுகாவும் நானும் மாடியில் ஜன்னல் வழியாக அவன் போகிறத பார்த்தோம். இது வரைக்கும் நான் அந்த பையன் லவ் பண்ணலாமா வேண்டாமான்னு தான் யோசிக்கிட்டு இருந்தேன். இனிமே நான் அவனை வெறித்தனமாக காதலிக்க போகிறேன்னு சொன்னான் ரேணுகா. குலதனத்தின் உடல் ஒரு முறை தூக்கி வாரி போட தமயந்தி அவளை கலவரத்துடன் பார்த்தாள். அப்புறம் என்னாச்சு குலதனம்? ரேணுகா தான் சொன்னபடியே அந்த பையன் நரேனை காதலிக்க ஆரம்பிச்சிட்டா. டாக்டருக்கு படிக்கிற பையன்தானே, பெண்ணை ஆசையோடு நிறைவேற்றி வைக்கலாம்னு கூட பாஞ்சாலி அம்மாள் கதறி அழுதாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தால் நம்ம குடும்பம் எல்லா பாக்கியங்களையும் இழந்து அவளோட புருஷன் குடும்பத்துக்கு போயிடுவா, பரவாயில்லையான்னு ஆவேசத்தோடு கேட்டார் தாந்தோணி பாண்டி. இருக்கிற சௌபாகியமே போதாதா அப்படின்னு பாஞ்சாலி அம்மா கேட்டாங்க. போதாது, குடும்பத்துக்கு படி அளக்கிற காமதேனுவை இன்னொரு குடும்பத்துக்கு நான் தரமாட்டேன். ரேணுகா காலம் பூரா கன்னியாகத்தான் வாழப்போறான்னு தான் தோணி பாண்டி கூப்பாடு போட எல்லோருமே அதிர்ந்து போயிட்டாங்க. தன் அப்பா சொன்னதை கேட்டு ரேணுகா துடிச்சு போயிட்டாள். அப்போ எனக்குன்னு ஆசாபாசங்கள் எதுவும் இருக்கக்கூடாதா? தைரியமாகவே அப்பா கிட்டே போய் நின்று கேட்டாள் அவள்.
அவள் அப்படி கேட்பாள் என்று தான் தோனி எதிர்பார்க்கவில்லை. துணிந்து தன் மகள் கேள்வி கேட்டதும் அவருடைய கோபம் இரட்டிப்பாகிவிட்டது. தெய்வம் மற்றவங்களோட ஆசாபாசங்களை நிறைவேற்றணுமே தவிர அதுக்குன்னு தனிப்பட்ட ஆசாபாசங்கள் இருக்கக்கூடாது. தான் தோனி இப்படி சொன்னதும் ரேணுகாவை கோபத்தோடு தந்தையை பார்த்த அவள், நான் ஒன்றும் காரைக்கால் அம்மையாரோ ஔவையாரோ இல்லை. அந்த பையன் நரேன் தான் என்னுடைய புருஷன். நான் அவனை கல்யாணம் கட்டிக்கத்தான் போறேன் என்று பகிரங்கமாக சொல்லிவிட்டு தன் ரூமுக்குள் போய் கதவை தாழ் போட்டு கொண்டு விட்டாள். ஏதோ கோபத்திலே அவள் அப்படி பேசுகிறான்னு தான் எல்லோருமே நினைச்சாங்க. ஆனால் அடுத்த வாரத்தில் ஒரு நாள் அந்த விரும்பத்தகாத சம்பவம் நடந்துவிட்டது. குலதனம் கூறினாள். என்னாச்சு? தமயந்தி பதை பதைத்தாள். எல்லோர் கண்ணிலேயும் மண்ணை தூவிட்டு ஒரு நாள் நடுராத்திரி அந்த பையன் நரேன் இருந்த புதுக்கோட்டைக்கு ஓடி போய்விட்டாள் ரேணுகா. குலதனம் இவ்வாறு சொன்னதும் உறைந்து போய்விட்டாள் தமயந்தி. விஷயம் தெரிஞ்சதும் கோவூரே பதறியது. பெரிய குடும்பத்தினர் ஆட்களை அனுப்பி ரேணுகாவை தேடியது. ஆனால் அவளோ நரேன் தங்கியிருந்த லாட்ஜுக்கே நேராக போய்விட்டாள். அப்புறம் தமயந்தின் குரல் சுரத்தில்லாமல் ஒலித்தது. அப்புறம் என்னாச்சு? சந்தீப், சுபாங்கி, அம்சா மற்றும் வனமாலி ஆறு நால்வரும் சாப்பிடக்கூட மறந்து நரேனின் வரை வாயையே பார்த்து கொண்டிருந்தனர். கடைசி துண்டம் கோபி மஞ்சூரியனை நிதானமாக ரசித்து விழுங்கிய நரேன் காலி பிளேட்டை அப்பால் தள்ளிவிட்டு டிஷ்யூவால் ஒட்டி நாசுக்காக தன் உதடுகளை துடைத்து கொண்டான். சொல்லுடா Naren, don't play with our patience. Amsa துடிக்கும் தன் இதயத்தை நிதானப்படுத்தி கோபத்தை காட்டினாள். நால்வரையும் மாறி மாறி பார்த்தான் நரேன். அடுத்து என்ன சாப்பிட்றீங்க? நிதானமாக கேட்டான் அவன். Hell with your party uncle, கதையை சொல்லுங்க சுபாங்கி கெஞ்சினாள். நீ ஹனிமூனுக்கு போய் விட்டு வா, மிச்ச கதையை சொல்கிறேன் நரேன் கேலியுடன் சொன்னார். ஹனிமூன் கேன்சல், நீங்கள் கதையை மேலே சொல்லலான்னா நாங்கள் இங்கே இருந்து நகரவே மாட்டோம் சந்தீப் சொன்னான். நீ சொல்லலைன்னா நான் இப்போவே கோவூருக்கு போய் பெரிய குடும்பத்துக்கிட்டே மிச்ச கதையை கேட்பேன் வனமாலி தன் பங்குக்கு மிரட்டினார். சொல்கிறேன், சொல்லாமல் எங்கே போகிறேன்? எங்கள் எல்லோரையும் என் காதல் கதை இம்ப்ரெஸ் பண்ணிவிட்டது. உங்களையும் தான் நரேன் புன்னகைத்தான். Really uncle, very adventurous. உங்கள் மாதிரியெல்லாம் சந்தீப் ஹீரோ கிடையாது சுபாங்கி கூறினாள். அங்கிள் மாதிரி எனக்கும் பேரழகோட காதல் கிடைச்சிருந்தா நானும் ஹீரோவாகத்தான் இருந்திருப்பேன் என்று சந்தீப் கூற ஒரு டிஷ்யூ கசக்கப்பட்டு பந்தாக பறந்து வந்து அவன் முகத்தை தாக்கியது. நோ வயலன்ஸ், நான் மீதி கதையை சொல்லிடுறேன் என்றபடியே அந்த குறிப்பிட்ட நாளின் சம்பவங்களை அசை போடத் துவங்கினான் நரேன். முருடீஷ் மேன்ஷனின் முதல் மாடி நான்காம் எண் அறை தட்டப்பட்டது. அப்பொழுதுதான் உறங்கத் துவங்கியிருந்த நரேன் தளர்ந்திருந்த தன் பைஜாமா நாடாவை அவிழ்த்தபடியே கதவை நோக்கி நடந்தான். தூக்க கலக்கத்தில் கதவை திறந்தவன் வாயை பிளந்து நின்று விட்டான். ரேணுகாதான் கையில் சிறு பையுடன் நின்றிருந்தாள். என்ன ரேணு இந்த சமயத்தில், அதுவும் இங்கே? வார்த்தைகள் கோர்வையாக வராமல் உடைந்து போய் அவனது திறந்த வாயிலிருந்து தெரித்து விழுந்தன.
நான் என்ன செய்யட்டும் நரேன்? நீங்கள் பாட்டுக்கு பைக்கில் போயிருந்தீங்கன்னா இன்றைக்கி எந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது. காமதேவன் அம்சமாக இருந்த என்னை நந்திகேஸ்வரராக வந்து என் மனசில் சலனங்களை உண்டு பண்ணிட்டீங்க. வீட்டில் இருந்தால் எனக்கு கல்யாணமெல்லாம் செய்ய மாட்டாங்க. இப்படி தைரியமாக வெளியே கிளம்பினாதான் எனக்கு நல்லது நடக்கும்னு இருக்கிறப்ப வந்துதானே ஆகணும். என்னை உங்களால் கல்யாணம் கட்டிக்க முடியுமா முடியாதா? முடியாதுன்னு சொன்னால் இப்போவே திரும்பி வந்த வழியே ஓசைப்படாமல் போய் என் ரூமில் படுத்துக்கிட்டு காலையில் என்ன தெய்வீக பணிகளை தொடர்ந்து செய்கிறேன். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசி இப்படி நின்றாள் ரேணுகா. ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும்? உனக்கே அப்படி இருக்கும் பொழுது ஆணாகிய நரேன் யோசித்து கொண்டு நிற்பது நியாயமா? அவன் மனசாட்சி கேள்வியாக எதிரொலித்தது. ரேணு, கண்டதும் காதல்னு உன்னை பாத்திர மாத்திரத்திலேயே நீ எனக்குத்தான் முடிவு செஞ்சிட்டேன். நான் உங்ககிட்டே ஒளிவு மறைவு எல்லாம் கிடையாது. லோயர் மிடில் கிளாஸ், அப்பா இருக்கார், அம்மா இல்லை, அக்கா ஒருத்தி தான். அவளும் கல்யாணம் செஞ்சுக்காம டாக்டர் தொழிலுக்கு தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டா. ஆனால் என்னால் ஒரு கேரண்டி தர முடியும். நான் பெரிய டாக்டரா நிச்சயம் முன்னேறுவேன். உன் குடும்பத்தார் உன்னை வச்சிருக்கிறத விட இன்னும் சிறப்பாக உன்னை வச்சுக்க என்னால் முடியும். என் மேலே நம்பிக்கை இருக்குன்னு நீ சொன்ன அடுத்த நிமிடமே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நரேன் சொல்லி முடித்திருக்க மாட்டான். முழு நம்பிக்கை இருக்குது, உடனே கல்யாணம் பண்ணி குடும்பத்தை ஆரம்பிக்கலாம். அப்போத்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். கோடங்கி அடிக்கடி தன் தந்தையிடம் சொல்லி வந்ததை ரேணுகாவும் கேட்டிருக்கின்றாளே. ஆண் வாடை ரேணுகாவை சேரக்கூடாது. எப்பொழுது ஆணுடன் உறவு கொள்ளுகிறாளோ அப்பொழுது ரேணுகாவின் பாக்கியங்கள் எல்லாம் காணாமல் போய்விடுமே. பாக்கியங்கள் இல்லாத ரேணுகாவை அவள் குடும்பம் திரும்பியும் பார்க்காது என்பதை அவள் உணர்ந்திருந்தாள். எனவே தான் தன் பாக்கியங்களை சீக்கிரமாகவே இழப்பதற்கு அவள் தயாராகி இருந்தாள். உடனடியாக திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள் உத்தரவிட்டபடியே விடுவிடுவென நடந்து வந்து அவன் அறையில் இருந்த நாற்காலியில் தொப்பென்று அமர்ந்து கொண்டாள் ரேணுகா. அவளது வேகத்தையும் உடனடியாக முடிவுகளை எடுக்கும் தன்மையும் கண்டு அயர்ந்து போன நரேன் தன் பின்னால் கதவை சாத்தி கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தான். ரூம் பாய் பிச்சாண்டி கீழே ஸ்டூல் ஒன்றில் அமர்ந்து கொண்டு பேசும்படம் பத்திரிகையை புரட்டி கொண்டிருந்தான். பையா, நரேன் மடியிலிருந்து அழை மாடியிலிருந்து அழைத்ததை கண்டதும் பேசும்படத்தை ஸ்டூலின் மேல் வைத்துவிட்டு வேகமாக வந்தான் அவன். அவன் கண்கள் மூடியிருந்த நரேனின் ரூம் கதவையே வெறித்து பார்த்தது. என்னங்க சார், உங்க ஆளா? ரூம் பாய் கேட்டான். ஆமாம், உடனடியாக நாங்கள் கல்யாணம் செஞ்சுக்கணும். பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்கா? நரேன் கேட்டான். சார், உங்கள் காதல் வில்லங்கமான காதல்னா இந்த ஊரில் கல்யாணம் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி கல்யாணங்களுக்கு ஏற்ற இடம் திருமயங்கோட்டை பைரவர் கோவில் தான். அங்கே யாருமே வரமாட்டாங்க. அங்கே போய் கல்யாணம் கட்டிக்கிட்டிங்கன்னா வர்ற எதிர்ப்புகளையும் சமாளிக்க முடியும். சரி, அங்கே போகிறதுக்கு வண்டி ஏதாவது கிடைக்குமா? நரேன் பரபரப்புடன் கேட்டான். நம்மளோட தோஸ்து வண்டியே இருக்குது சார், பாபுன்னு பேர், அம்பாசிடர் கார் வச்சுருக்கான், கூப்பிடவா? பிச்சாண்டி கேட்க நரேன் உடனடியாக தலையசைத்தான். திருமயத்திற்கு புறப்பட்டனர் ரேணுகாவும் நரேனும்.
கோட்டை பைரவர் கோவிலில் திருமணத்தை முடித்துக்கொண்டு அதே காரில் கன்னியாகுமரிக்கும் பறந்துவிட்டனர். அன்று இரவே ரேணுகாவின் புதிய வாழ்க்கை துவங்கிவிட்டான் நரேன். பாக்கியங்கள் நிலைப்பதற்கு ரேணுகாவுக்கு எவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று கோடங்கி கூறியிருந்தாரோ அவை எல்லாமே அவளுக்கு அன்று இரவு கிட்டிவிட்டது. அதன் விளைவு, அன்று இரவு பெய்த மழையில் காமேஸ்வரர் கோயில் கோபுரத்தை இடித்தாக்கி மண் கலசங்கள் இடிந்து விழுந்தன. பெரிய குடும்பத்தின் அரிசி கிடங்கில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டு மலையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் தீயில் கருகின. தான் தோண்டி பாண்டி மகளை காணாமல் கோபத்துடன் மாடிப்படியில் இறங்க தவறி விழுந்து இடுப்பையும் உடைத்து கொண்டார். பாஞ்சாலிக்கு நூறு ஏக்கர் மஞ்சக்காணி நிலம் தருவதாக கூறியிருந்த அவளது தந்தை திடீரென்று மாரடைப்பால் இறந்து போக இனி சொத்து கிடைக்காது என்ற நிலை உருவாகிவிட்டது. எல்லா எதிர்பாராத நிகழ்வுகளுக்கும் காரணம் ஓடிப்போன ரேணுகாதான் என்று அழகர் கோடங்கி பகிரங்கமாக அறிவிக்க, தாங்கள் பாக்கியங்களை இழந்து வருவதை உணர்ந்த பெரிய குடும்பத்தினரின் கோபம் ரேணுகா மற்றும் நரேனின் மீது பாய்ந்தது. தங்கள் பாக்கியங்களை இழந்துவிட்டோம் என்றால் ரேணுகா இல்லறத்தில் ஈடுபட துவங்கிவிட்டாள் என்பதுதானே பொருள் என்று குடும்பத்தினருக்கு தெரியாதா என்ன? அவள் மட்டும் கையில் கிடைத்தால் வெட்டி பலி போட்டு விடுவோம் என்றபடியே ரகசியமாக அவளை தேடிக்கொண்டிருந்தனர். சரியாக தோழி குலதனத்திற்கும் சிவனேசனுக்கும் திருமணம் நடந்தது. தான் கன்னியாகுமரியில் இருப்பதாகவும் தன்னால் அவளது திருமணத்திற்கு வர முடியவில்லையே என்கின்ற வருத்தத்தை தெரிவித்து அவளுக்கு கடிதம் எழுதியிருந்தாள் ரேணுகா. கோவூர் போஸ்ட்மாஸ்டர் ரேணுகாவின் குண்டு குண்டான கையெழுத்தை கண்டதுமே பெரிய குடும்ப சகோதரர்களுக்கு செய்தியை சொல்ல லெட்டரை கொண்டு போய் ரேணுகாவின் இருப்பிடத்தை அறிவதற்கு அவர்களுக்கு ஒன்றும் சிரமமாக இல்லை. சகோதரர்கள் நால்வரும் கன்னியாகுமரியில் ரேணுகாவும் நரேனும் குடும்பம் நடத்திய ஜாகையின் முன்பாக சென்று நின்ற பொழுது திருவனந்தபுரத்தில் தன் படிப்பு நிமித்தமாக ஒரு செமினாரில் கலந்து கொண்டிருந்தான் நரேன். நான் திருவனந்தபுரத்திலிருந்து திரும்பி வந்த பொழுது வீட்டு கதவுகள் திறந்தே கிடந்தன. அதற்கப்புறம் ரேணுகாவை நான் பார்க்கவே இல்லை. நரேனின் குரல் உடைந்தது. கோவூர் போய் அவளை பார்க்க முயற்சி பண்ணவில்லையா நீங்கள்? சுபாங்கி கேட்டாள். இல்லை, அதற்குள் அவள் சூசைடு செஞ்சுக்கிட்ட தகவல் எனக்கு வந்தது நரேன் கூற அங்கே ஆழ்ந்த மௌனம் நிலவியது. தம்பியின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த அம்சவர்தினியின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. ரேணுகா தற்கொலை செஞ்சுக்கிட்டாளா? இல்லை அவ அண்ணாமாரில் தீர்த்து கட்டப்பட்டாளா? தன்னை கோபத்துடன் கேட்ட தமயந்தியை ஈர விழிகளால் பார்த்தாள் குலதனம். நான் என்னன்னு சொல்லுவேன்? கன்னியாகுமரியிலிருந்து அவளை இழுத்து வந்த பாண்டி சகோதரர்கள் அவள் கூந்தலை பிடிச்சு தரதரன உள்ளே இழுத்து போகிறத பார்த்தேன். அன்னைக்கு தான் ரேணுகாவை நான் கடைசியாக பார்த்தேன். அதுக்கப்புறம் என் புருஷன் கூப்பிட்டா கூட நான் அந்த பெரிய வீட்டுக்குள்ளே காலை வைக்கிற வழக்கமே கிடையாதுமா. கதையை கூறி முடித்த குலதனம் கேவி கேவி அழுது கொண்டிருந்தாள். தமயந்தியின் கதையின் சோகத்தால் மனம் கனமடைந்தோ அல்லது தன் மகள் தேனுகாவின் எதிர்காலத்தை நினைத்தோ கலங்கியதனாலோ அமைதியாக இருந்தாள் தமயந்தி. இந்த கதை தெரியாமல் காமேஸ்வரனுடன் தியேட்டரில் ஏற்பட்ட எதிர்பாராத சந்திப்பினை மனதிற்குள் குதூகலத்துடன் அசை போட்டு கொண்டு இருந்தாள் தேனுகா. நரேன் தன் காரை அம்சவர்தினி வீட்டு போர்டிகோவில் நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்த பொழுது ஹால் சோஃபாவில் தம்பதியர் உட்கார்ந்து கொண்டு டைம்ஸ் நவ்வை பார்த்து கொண்டிருந்தனர். என்னக்கா, கிராமத்திலே செட்டில் ஆகிற பிளானை டேர் பண்ணிட்டியா என்ன? வியப்புடன் கேட்டான் நரேன். என்னை ஒன்றும் கேட்காதே, எல்லாம் ப்ரொஃபஸரோட முடிவு என்று தன் சுட்டு விரலை வனமாலியின் பக்கம் நீட்டினாள் அம்சா. Why professor? Naren கேட்டார். உன் காதல் கதையை கேட்ட பிறகு அந்த கோவூரில் காலை வைக்கிறதுக்கு மனம் விரும்பலை. உன் காதல் நிறைவேறி இருந்தா வீடு வாங்கிக்கிட்டு கோவூரில் செட்டில் ஆகியிருக்கலாம். பட் உன்னை இவ்வளவு காயப்படுத்திய கோவூரில் நாங்கள் வாழ விரும்பலை. பேசாமல் அடையாறுலேயே நிம்மதியாக இருக்கலான்னு முடிவு செஞ்சிட்டோம் வனமாலி சொன்னார். ப்ரொஃபஸர், என்னை கோவூர் காயப்படுத்தியது உண்மைதான். ஆனால் அந்த கோவூர் தான் எனக்கு வசந்தத்தையும் அடையாளம் காட்டிச்சு. அக்கா, நீ ஒன்று தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு பேச்சுலர்னு நீ இத்தனை நாள் நினச்சிக்கிட்டு இருந்த. என் கதையை கேட்ட பிறகு நான் ஒரு விடவர்னு புரிஞ்சுக்கிட்டு இருப்ப. பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் கோவூர் என்னுடைய மாமியார் ஊர். எனக்கு தனியாக அங்கே இருக்க மனசு சஞ்சலப்படுது. ரேணுகாவோட நினைவுகளோட கொஞ்ச நாளைக்கு கோவூர்லேயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவ்வளவுதான். ஒரு ஷார்ட் வெக்கேஷன். நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே இருந்தால் உங்களை சாக்கிட்டு அங்கே வருவேன். You don't need to buy a house and settle there. சும்மா ஒரு மூணு மாதம் நாம் மூணு பேரும் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு ஒன்றா தங்கி இருப்போம். என்ன சொல்கிறீங்க? நரேன் கேட்டதும் அம்சவர்தினி உருகி போனாள். நரேன், எங்களுக்கு மட்டும் யார் இருக்காங்க? உன் சந்தோஷம்தான் எங்கள் சந்தோஷம். Don't worry, கோவூர்லேயே நாம் ஒரு வீட்டை வாடகைக்கு பிடிப்போம் என்றாள் அம்சா. பெரிய வீட்டு திண்ணையில் பென்சிலை சீவியபடி உட்கார்ந்திருந்த சிவனேசன் பழைய ஹெட்மாஸ்டர் சச்சிதானந்தம் வருவதைக் கண்டதும் மேல் துண்டை இடுப்பில் கட்டியபடி பணிவுடன் திண்ணையிலிருந்து கீழே இறங்கினார். வாங்க ஐயா, பெரிய பாண்டி இருக்காரா? சச்சிதானந்தம் கேட்டார். அண்ணன் தம்பிங்க நாலு பேரும் இருக்காங்க என்றபடியே இன்டர்காமில் சகோதரர்களுக்கும் ஹெட்மாஸ்டர் வந்திருக்கும் விஷயத்தை தெரியப்படுத்தினார் சிவனேசன். நாலு பாண்டி சகோதரர்களும் கீழ்த்தளத்தில் குழும சச்சிதானந்தை உள்ளே வழிநடத்தி சென்றார் சிவனேசன். வாங்க ஐயா. சகோதரர்கள் அனைவரும் அவரை காலில் விழுந்து பணிந்து வரவேற்றனர். எல்லாம் நல்லா இருக்கீங்களா என்றபடியே சச்சிதானந்தம் சோஃபாவில் அமர்ந்தார். உங்கள் தயவில் நாங்கள் நல்லா இருக்கோம் ஐயா. பெங்களூரில் இருக்கிற உங்கள் மகர் நல்லா இருக்காரா?
பெரிய பாண்டி கேட்டார். அது விஷயமா சொல்லிட்டு உங்களை பார்த்துட்டு போயிட்டு வரான்னு சொல்லாதாம்பா நான் வந்துட்டுருக்கேன். வயசாயிடுச்சு, ஒண்டிக்கட்டையாக என்னால் தனியாக இங்கே இருக்க முடியல. பெங்களூரோட வந்துடுன்னு மகன் கூப்பிடுறான். சரி, கடைசி காலத்தில் அவன் தானே வாரி போடணும், பிள்ளைக்கிட்டே போயிடலாமான்னு நான் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு வீட்டை வாடகைக்கு விட போகிறேன். சென்னையில் குழந்தை இல்லாத டாக்டர் தம்பதிகள் அமைதியாக வாழணும்னு கிராமத்து பக்கம் இடம் தேடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தான் என் வீட்டை வாடகைக்கு விடுறேன். ஐயா, எங்களெல்லாம் விட்டுட்டு போகிறீங்களாக்கும்? குணசேகர பாண்டி வருத்தப்பட்டான். என்ன பண்ணுறது குணசேகரா, காலம் முடிய போகிறது. இன்னும் பழைய ஹோதாவிலேயே வாழ முடியுமா? நீங்கள்லாம் நல்லா இருக்கணும்ப்பா. உங்களை நினச்சி நான் ரொம்பவும் பெருமைப்படுறேன் என்று அவர் சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே அங்கே கண்ணி செம்பு நிறைய நீர்மோரை கொண்டு வந்து அவரிடம் நீட்டினார். வாங்கையா என்றபடி அவள் தந்த நீர்மோரை வாங்கி கடகடவென்று குடித்த சச்சிதானந்தம் மேல் தொண்டால் வாயை ஊற்றி கொண்டார். அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ அமைச்சராக இருக்கிற சந்திரசேகர பெருமாள் என்னோட பழைய மாணவன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமில்ல? தெரியும் ஐயா, சகோதரர்கள் பதில் உரைத்தனர். அவன் நேத்திக்கு ஒரு விழாவுக்கு வந்திருந்தான். என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தான். வரப்போகிற தேர்தலில் நம்ம தொகுதியில் உங்கள் நாலு பேரில் யாரையாவது நிற்க வைக்கணும்னு அவங்க கட்சியில் விரும்புகிறாங்களாம். நான் சொன்னாதான் நீங்கள் கேட்பீங்கன்னு என் மூலமாக அவங்கள அணுகுறாங்க. எனக்கு என்னவோ நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம ஊருக்கு நல்லது செய்யணும்னு படுது. உங்கள் நாலு பேரில் யாராவது எலெக்ஷனில் நிற்கணும். யாரு கண்டா உங்களில் ஒருத்தர் மந்திரியாக கூட ஆகலாம். யோசித்து முடிவெடுங்க. சச்சிதானந்தம் கூறியதும் சகோதரர்கள் பெருமையுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ரேணுகாவினால் இழந்திருந்த சௌபாகியங்கள் இப்பொழுது தேனுகாவால் மீண்டும் ஒவ்வொன்றாக கிடைக்கத் தொடங்கியுள்ளன. மந்திரியாகும் வாய்ப்பு இவர்களில் ஒருவருக்கு கிடைத்தால் அது தேனுகா அளிக்கும் பாக்கியம்தான். உச்சி குளிர்ந்து போன சகோதரர்கள் மீண்டும் சச்சிதானந்தை பணிந்தார்கள். ஐயா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே செய்கிறோம். எனக்கு தெரிஞ்ச உங்கள் நாலு பேரில் துணிச்சல்காரனும் விவேகியும் இசக்கி தான். அவனையே எலெக்ஷனில் நிற்க வையுங்க என்று கூறியதும் சகோதரர்கள் பணிவுடன் தலையசைத்தனர். அப்படியே செய்கிறோம் ஐயா. பெங்களூர் போனால் கூட அடிக்கடி வந்து எங்களை வழி நடத்தணும் ஐயா, பெரிய பாண்டி கூப்பிய கரங்களுடன் சொன்னார். Thanks for வாட்சிங். Please subscribe.